ஒரு வீட்டில் பல பிரச்சனைகளுக்கு காரணம் அடிப்படையாக பார்த்தீங்கன்னா அந்த வீட்டினுடைய எனர்ஜி தான். இதை நான் எப்போவுமே சொல்வேன், அந்த எனர்ஜியை சரி பண்ணாலே பல விஷயங்கள் தானாகவே சரியாயிடும். இப்போ நிறைய நெகட்டிவ் எனர்ஜி பல வீடுகளில் தானாகவே சேர்றது உண்டு பல காரணங்களால். இதை நம்ம அன்றாடம் சரி பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் அங்கே இருக்கிற மனிதர்களுடைய மனங்களும் நல்லா இருக்கும், கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும், வீட்டோட எனர்ஜியும் ரொம்ப நல்லாவும் இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும். இப்போ அதை என்ன பண்ணலாம், அதுக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன், அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்பர் 1, வீட்டை நல்லா சுத்தப்படுத்தணும். அந்த சுத்தம் இல்லாத இடத்துல எப்போவுமே எனர்ஜி சரியாக இருக்காது. அதனால் நல்லா க்ளீன் பண்ணுங்கள், தூசியெல்லாம் தொடச்சி சுத்தமாக உங்களால் என்ன முடியுமோ எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிடுங்க. நம்பர் 2, தேவையற்ற பொருட்களை எல்லாம் கழித்து விடுங்கள். அந்த கிளட்டர்னு சொல்லுவோம், அங்கங்கே அங்கங்கே வேண்டாத பொருள் இருந்தாலே ஒரு வீட்டில் வந்து எனர்ஜி சரியாக இருக்காது. குறிப்பாக உபயோகப்படுத்தாத பொருட்கள் நிறைய இருந்ததுன்னா அதிலிருந்து எனர்ஜி நெகட்டிவாக தான் வரும், அதை கிளியர் பண்ணிடுங்க. மூன்றாவது, நல்ல இசை, தெய்வீகமான இசை தினமும் காலையில் கொஞ்ச நேரமாவது போடுங்க. காலை மாலை இருவேளையும் போடலாம். தெய்வீகமான பாடல்கள், இசை அந்த மாதிரி போட்டிங்கன்னா வீட்டோட எனர்ஜி அதுவும் மாற்றும். நான்காவது, ஒரு விளக்கேற்றுறது, ஊதுவத்தி ஏற்றுறது, இந்த மாதிரி உங்கள் வழக்கப்படி அதை கொஞ்சம் விடாமல் பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஐந்தாவது பாயிண்ட்டு, வீட்டில் நிறைய ஆர்கியூமெண்ட்ஸ் வராமல் பார்த்துங்க. அந்த சண்டைகள், சத்தமாக பேசுறது, ஒருத்தர் ஒருத்தர் திட்டுறது, நாராசமாக பேசிக்கொள்வது, இதெல்லாம் தவிர்த்தாலே அந்த எனர்ஜி வந்து எவ்வளவோ சிறப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம எனர்ஜின்னு பார்த்தீங்கன்னா அதை உருவாக்குவது அதிகமாக மனித மனங்கள். ஒன்று வந்து மனித மனங்கள், ரெண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்களால். இப்போ பொருட்களை பற்றியும் சொல்லிட்டேன். அந்த மனித மனம்னு வரும்போது கொஞ்சம் பாசிட்டிவான சிந்தனை, கொஞ்சம் சத்தம் போடாமல், சண்டை போட்டுக்காமல், அந்த ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் இல்லாமல், ஒருத்தர் ஒருத்தர் திட்டாமல், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்ம அமைத்து கொண்டோமானால் அது முடியுமா முடியாதாங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. பட் நிறைய விஷயம் நல்லா நடக்கணும்னா இது நம்ம செய்யணும். இப்போ குழந்தைங்க நல்லா படிக்கணும்னாலும் எனர்ஜி நல்லா இருந்தால் தான் முடியும். உடல் நலம் நல்லா இருக்கணும்னாலும் எனர்ஜி நல்லா இருந்தால் தான் முடியும். எல்லாத்த விட பண வரவு சிறப்பாக இருக்கணும்னா ஒரு இடத்தோட எனர்ஜி நல்லா இருந்தால் தான், பாசிட்டிவாக இருந்தால் தான் பண வரவும் இருக்கும். மகாலட்சுமி அப்போ தான் வருவாங்க வீட்டுக்கு. அதனால் இதெல்லாம் யோசித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் முடியும். உங்கள் வீட்டோட எனர்ஜியை சிறப்பாக மாற்றிக்கொள்ளுங்கள்.